ஓம் அகத்தீசாய நமக.
இன்னைக்கு நான் வந்து தவம் இருக்கும் போது ரெண்டு கண்ணு சே- இடது கண்ணுலேருந்தும் வலது கண்ணுலேருந்தும் அப்படியே மூக்கு பக்கத்தில் ஒரு ஆற்றல் வந்துச்சு மாதிரி இருந்துச்சு. மூக்கு பக்கத்தில் கொஞ்ச நேரம் இருந்து அதுக்கப்புறம் நெத்தி பொட்டில் போய் நின்றுச்சு. அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த அப்படியே முடி வரைக்கும் நெத்தியில் பரவி முடி வரைக்கும் பரவுச்சு. அப்படி இது இதுதான் குண்டலினியா என்னன்னு தெரியல எனக்கு. அதான் உங்கள்கிட்ட கேட்க. நேற்று நீங்கள் எனக்கு அந்த தீட்சை கொடுத்தனால அது நடந்துச்சா அப்படின்னு கேட்க.
அருள்மகா பெரும் தலமாக விளங்கும் பிரபஞ்ச மகா சபை நாடி தென்பொதிகை மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் அற்புதமான அத்தகைய சமுத்திர நகர் நாமம் கொண்ட ஏற்றம் கொண்ட தலத்திலிருந்து சபை நாடி வந்து அருள்நிலையாய் அற்புதமாய் சீடராக வலம் வந்து இகலோக நிலைதனில் பல்வேறு இடர் இன்னல்கள் தேடுதல்கள் இருந்த பொழுதும் ஞான தேடுதலே உயர் முதல் தேடுதல் என்ற அந்நிலை நோக்கி நற்பயணம் மேற்கொள்ளும் அற்புதமான சீடருக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி கண்ட காட்சி யாம் உரைத்தவாறு ஒவ்வொருவர் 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 பரிமாணத்திற்கு ஏற்றவாறு காட்சிகள் சபையை முதலாக சபையை முதலாக முழு நிலையில் வைத்து தவம் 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 என்று உரைக்கின்றோமே.
ஓம் அகத்தீசாய நம.
நினைப்பார்கள் நிலை சாதனத்தின் மூலமாக காண்கின்றவர்கள் என்ன தவம் புரிந்து விட்டார்கள், ஆண்டாண்டு காலமாகவா தவம் புரிந்து விட்டார்கள், அமர்ந்திருக்கின்றார்கள் ஒரு இருபது இருபத்தைந்து முப்பது நிமிடம், இத்தவத்திற்குள் என்ன காட்சியை கண்டுவிட்டார்கள், அவரவர்கள் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். அகத்தியன் அற்புதமாக ஒரு நிமிடம் தான் அமர்ந்த தலத்தை மறந்து ஒருவன் தியானத்தில் அமர்கின்றான் எனில் தன்னை மறந்த நிலையில் ஒரு நிமிடம் ஒரு கோடி யுகத்திற்கு சமம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக அந்நிலையில் இருந்த அத்தகைய தியான தவ நிலையில் கண்ட காட்சி தன் இரு கண் இடையில் தன் நாசி துவாரத்திலிருந்து எழுந்து நெற்றி புருவம் வரை சென்ற நிலை ஆதி சிவத்தின் அகத்தியத்தின் சூட்சம நூலின் சுழுமுனை என்று அகத்தியன் தெரிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சுழுமுனையிலிருந்து மெல்ல மெல்ல உயர் ஏறிச் சென்ற சிரசில் வருகின்ற அந்நிலையே ஆதி சிவ சூட்சம நூலினுடைய மற்றொரு பரிமாண நிலை என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் நாமத்தை உரைக்க உரைக்க அகத்திய நாமத்தை உரைக்க உரைக்க உள்ளுக்குள் எழுவது சுழுமுனை ஆற்றலே என்று அகத்தியன் ஆசி கோருகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது போன்று ஒவ்வொரு சீடனுக்கும் அவ்வாற்றல் தெரியா நிலையில் காண்கின்ற காட்சியும் சுழுமுனை சூட்சம நூலாற்றலே என்றும் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொருவனுடைய சரீர அங்க அவயங்களுக்கு ஏற்றவாறு அவ்வாற்றல் என்பது பல பரிமாணங்களில் அவரவர்களுக்கு அறிய வருகின்றது. அவ்வாறு அறிந்த நிலையில் இது ஒரு நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக உயர் சூட்சம ஆற்றலை பெற்ற நீர் கண்ட காட்சியும் அருட்பெரும் காட்சி என்றும் அதீத நிலை என்றும் அகத்தியன் ஆசி வழங்கி ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்றவர்களுக்குரிய இடர் இன்னல்களை, இகலோக நிலைகளை நிச்சயம் அகத்திய சபை காத்து நிற்கும், தீர்த்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி நல்நிலையாய் அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
மாதிரி எனக்கு.